மேற்பட்ட வட மாநிலத்தவர்கள் தங்களது வேலையை புறக்கணித்துவிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அருள்மணி வழங்க கேட்கலாம். வணக்கம் அருள்மணி, அங்கு துப்புரவு பணியாளர்களுக்காக வட மாநிலத்தவர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே சென்னையில் தனியார் மயத்தை எதிர்த்து துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் 100வது நாளை கடந்து நீள்கிறது. அந்த வகையில் அங்கு இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? மாநகராட்சி அவர்களுக்கு செவிசாய்த்ததா? விவரம் என்ன?
வணக்கம் கனகராஜா. திருப்பூர் மாநகராட்சி தூய்மை பணியில் மகாராஷ்டிரா, பீகார், ஹரியானா உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் 4 மண்டலங்களில் ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு திருப்பூர் கோயில்வழி அருகே உள்ள பம்ப் ஹவுஸ் அருகே மாநகராட்சிக்கு தகர சீட் அமைத்து தங்கி பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் அவர்களுக்கு வழக்கமாக வழங்கப்படும் சம்பளத்தை விட குறைவான சம்பளம் இந்த மாதம் வழங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வடமாநில தொழிலாளர்கள் இன்று வேலையை புறக்கணித்து 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கோயில் வழியில் இருந்து தாராபுரம் சாலை வழியாக திருப்பூர் மாநகராட்சியின் முக்கிய ஊர்வலமாக வந்தனர். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சென்று அரசு பேருந்து அரசு பள்ளி அருகே தாராபுரம் சாலையில் இருந்து தடுத்து நிறுத்தி அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் தாராபுரம் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் மாநகராட்சி ஒப்பந்ததாரர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த கோயில் வழி அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் வேன் பஸ் மூலமாக அவர்கள் அழைத்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். கனகராஜா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருள்மணி.
தொழிலாளருக்கான ஊதியம் குறைவு என்று கடந்த மாதம் 9ஆம் தேதியிலிருந்து ஒரு 3 நாள் வேலை நிறுத்தம் நடந்தது. அந்த 3 நாள் வேலை நிறுத்தத்தப்போ மாநகராட்சியினுடைய வணக்கத்துக்குரிய மேயர், துணை மேயர் அவர்கள், அந்த SWMS நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து பேசி ஒரு தூய்மை பணியாளருக்கு ஒரு நாளைக்கு 613 ரூபாயும் ஓட்டுநர்களுக்கு 867 ரூபாயும் தந்து விடுவதாக உறுதியளித்தார்கள். அது மட்டும் இல்ல, இந்த மாசம் வந்து அவங்களுக்கான சம்பள ரசீதும் சேர்ந்து தரேன்னு சொன்னாங்க. 7ஆம் தேதியிலிருந்து சம்பளம் போடுறாங்க. 7ஆம் தேதியிலிருந்து அவங்க சம்பளம் போடையில பார்த்தா அவங்க ஒப்புக்கொண்ட சம்பளத்தை விட குறைவா போடுறாங்க. அதை தாண்டி இவங்கெல்லாம் வந்து 2 மாசம் தான் ஆச்சு, 3 மாசம் தான் ஆச்சு, இவங்களுக்கு அந்த சம்பளம் தர முடியாது என்று சொல்லி ஏற்பாடு. அவங்களுடைய ஷிப்டுகளை எல்லாம் குறைச்சு போட்டு நியாயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒத்துக்கொண்ட ஊதியத்தை கூட கொடுக்காம தொடர்ந்து ஏமாற்றத்துக்கு உள்ளான மாதிரி இன்றைக்கு இருந்தாங்க தொழிலாளிகள். இன்றைக்கு வந்து வெளிமாநில தொழிலாளிகள் முழுவதும் ஏற்கனவே இருந்த கொடுமை விட அதிகமான கொடுமை. அங்க போய் காலையில கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த SWMS நிர்வாகிகள்ட்ட எல்லாம் சொல்றோம், இது வந்து நாங்க புதிய கோரிக்கை அல்ல, ஏற்கனவே போன மாசம் நீங்க ஒப்புக்கொண்ட ஊதியத்தை தான் நாங்க கேட்கிறோம், அதையும் நீங்க முறையா கொடுக்கறது தான் சரியானதா இருக்கு, வீணா போராட்டத்தை தூண்டாதீங்கன்னு சொன்னோம். 2 மணி நேரம் பேசிட்டுமே மீண்டும் மீண்டும் நாங்க மேல கேட்கிறோம் மேல கேட்கிறோம். நாங்க எங்க கேள்வி என்னன்னா, மேல கேட்கறதுக்கு நாங்க ஒன்றும் கூடுதலா கேட்கல, ஒத்துக்கொண்ட சம்பளம் மேயர்கிட்டையும் துணை மேயர்கிட்டையும் அமர்ந்து ஒத்துக்கொண்டு இந்த ஊதியத்தை இந்த மாசம் தர்றேன்னு சொன்ன சம்பளத்தை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 25 நாள் 26 நாள் வேலை செய்யற தொழிலாளிகளா 7,000 8,000 வருது. ஷிப்டை குறைக்கிறாங்க, ஓவர் டைம் குறைக்கிறாங்க, இப்படி பல வகையில வந்து சுரண்டல். இதை கண்டிச்சு பேசி முடியாதனால எல்லா மாநகராட்சி நோக்கி நாங்க நடைபயணமா போனோம். காவல்துறை வந்தது, வேண்டாம் இந்த பிரச்சனையை சுமூகமா பேசி தீர்த்து தர்றேன்னு சொன்னதால இப்ப எங்களை கொண்டு வந்து ஒரு மண்டபத்தில் வச்சு அந்த அதிகாரிகள், மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் எல்லாத்தையும் வர வச்சு சுமூகமா முடிச்சு தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோட நாங்க காத்திருக்கிறோம். இப்ப வந்து இது 3வது மண்டலத்துல மட்டும்தான் இந்த போராட்டம். இன்னைக்கு அவங்க மாலைக்குள்ள அந்த ஒத்துக்கொண்ட சம்பளம் இவங்க கணக்குல வரலினா நாளைக்கு திருப்பூர் மாநகராட்சி முழுவதும் பெரிய வேலை நிறுத்தத்தை நோக்கி CITU சார்பில் போகும்னு சொல்லி.
நமக்கு சம்பளமா போடன்னு சொல்லிட்டு எவரும் போட மாட்டேன். உங்களுக்கு எவ்வளோதான் சம்பளம் இருக்கு, ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கு, அது ஒட்டிக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கு, அது சொன்னாக்கா அது நம்ம கேட்க மாட்டோம். உங்களுக்கு எவ்வளோதான் சம்பளம் இருக்கு அதுக்கு தான் சொல்கிறேன். அதுக்கு தான் எல்லாருமே இப்படி போகிறாங்கடா.
நம்ம முனிசிபாலிட்டி ஆள் தான், மாநகராட்சி திருப்பூர். இந்த நம்ம 3-4 வருஷமாச்சு வேலை பண்ணுறேன். போன மாதம் 15 தேதிக்கு எல்லா ஆள் சொல்லிட்டாரு. துணை மேயர், மேயர் சார் எல்லா ஆள் வந்துட்டு சொல்லிட்டாரு. டிரைவர் சம்பளம் மட்டும் 833 ரூபா சொல்லிட்டாரு. ஒர்க்கர் சம்பளமும் 500 600 ரூபாய் சொல்லிட்டாரு. அதில் இந்த மாதம் சம்பளம் போட்டார் 8000 ரூபாய், 9000 ரூபாய். 21 நாள் ஏழி பண்ணிட்டார். 22 2 நாள் 23 நாள் ஏழி பண்ணிட்டாரு. அதில் ஓட்டி கூட பண்ணிட்டாரு. யார் கேட்க மாட்டேன், யார் பேச மாட்டேன், யார் பேசுறான்ட்டு ஊருக்கு கிளம்புறாரு. இன்னும் வேண்டாம் வேணாம் இங்கே அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இது பிரச்சனை? நல்லா நியாயம் தானே உங்களுக்கு? நியாயம் பண்ணுங்கப்பா. எல்லா ஆளும் சொல்கிறாரு, நியாயம் பண்ணுங்க, நியாயம் பண்ணுங்க.